என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உன் வாழ்க்கையின் ஆழமான குரலை கேட்டு பேசுகிறேன். நீ எவ்வளவு காலமாக முன்னேற்றத்துக்காக காத்திருக்கிறாய் என்று. நீ உழைத்தும் முயன்றும் போராடியும் நீ தகுதியானவன் வள் ஆனாலும் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த உயர்வு தாமதமாகிவிட்டது. அது உன்னால் அல்ல, உன் திறமையால் அல்ல, உன் முயற்சியால் அல்ல. அது உன் ஆசீர்வாதத்தின் நேரம் வர காத்திருந்தது. நீ உன்னையே எத்தனை முறை இப்படிச் சொன்னாய்? என் முயற்சி எப்போது பலனாகும்? என் வாழ்க்கை எப்போது மாறும்? எனக்கு எப்போது உயர்வு வரும்? மற்றவர்கள் முன்னேறுகிறார்கள், நான் மட்டும் ஏன் அதே இடத்தில்? இந்த கேள்விகளை நீ உன் இதயத்தில் எடுத்த ஒவ்வொரு முறையும் நான் அதற்குச் சாட்சியாக உன்னுடன் இருந்தேன். நீ தகுதியில்லாதவன் வள் அல்ல. நீ மறைக்கப்பட்ட ஆசீர்வாதம். நீ தள்ளப்பட்டவன் வள் அல்ல. நீ ஒதுக்கப்பட்ட ஆசீர்வாதம். நீ மறக்கப்பட்டவனாகத் தோன்றிய நாளில் கூட நான் உன்னை திருப்பி உயர்த்துவதற்கான நாள் வானத்தில் கணக்கிடப்பட்டது. இன்று நான் சொல்ல வருவது இதுதான். உன் வாழ்க்கையில் திடீர் முன்னேற்றம் தோன்றப் போகிறது. உயர்வு உன்னை தேடி வரும். நீ பல ஆண்டுகளாக சவால்கள் சந்தித்தாய். சில கதவுகள் திறப்பதாக இருந்தும் மூடப்பட்டுவிட்டது. சில உறவுகள் உனக்கு ஆதரவாக இருந்ததாக தோன்றியும் பிந்தைய நாளில் நின்றுவிட்டது. நீ நம்பிய சில வாய்ப்புகள் கடைசி நிமிடத்தில் விலகிவிட்டது. இதெல்லாம் உன்னை உடைக்கவில்லை. இது உன்னை அதிசய உயர்வுக்காக அமைத்தது. இப்போது நான் உன் வாழ்க்கையில் செய்கிற வேலை, தாமதிக்கப்பட்ட முன்னேற்றம் விடுவிக்கப்படுகிறது. மறைக்கப்பட்ட உயர்வு வெளிப்படுகிறது. மூடியிருந்த வாய்ப்புகள் திறக்கப்படுகிறது. உன்னுடைய பெயர் உயர்த்தப்படுகிறது. முன்னால் நடந்த தடைகள் அகற்றப்படுகிறது. உன் வாழ்க்கையில் திடீரென மாற்றங்கள் தோன்றும். இது மெதுவான மாற்றம் அல்ல. இது ஒரே நேரத்தில் நடக்கும் தெய்வீக. பார்க்காத இடத்தில் கதவு திறக்கும். நீ நம்பவில்லை என்ற இடத்தில் உயர்வு வரும். நீ கணக்கிடாத இடத்தில் வாய்ப்பு தோன்றும். நீ தகுதியில்லை என நினைத்த இடத்தில் நான் உன்னை தேர்வு செய்வேன். இது உன் முயற்சியின் பலன் மட்டும் அல்ல. இது என் கிருபையின் வெளிப்பாடு. நீ மறைந்திருந்த ஆண்டுகள் இனி வெளிப்படும் ஆண்டுகளாக மாறும். நீ போராடிய ஆண்டுகள் இனி பலன் தரும் ஆண்டுகளாக மாறும்.
நீ தனிமையில் அழுத ஆண்டுகள் இனி மக்கள் முன் மகிழ்ச்சியாய் நின்று கொண்டாடும் காலமாக மாறும். உன் வாழ்க்கையில் நான் எழுத்துப் போடுகிற புதிய அதிகாரம். இனிமேல் இந்த பிள்ளை பின்னால் அல்ல, முன்னிலையில் இருக்கும். முன்பு பின்னால் தள்ளப்பட்ட இடங்களில் இனி முன்னேற்றி அமர்த்தப்படுவாய். முன்பு உன்னை கணக்கில் எடுத்துக்கொள்ளாதவர்கள் இனி உன்னை தேடுவார்கள். முன்பு உன் திறமையை யாரும் கவனிக்கவில்லை என்றால் இனி உன் திறமை வெளிச்சத்தின் நடுவில் நிற்கும். திடீர் முன்னேற்றம் என்பதன் அர்த்தம், நீ செய்த சீரான முயற்சி திடீரென பலன் தரும். நீ கேட்ட வாய்ப்புகள் திடீரென திறக்கும். நீ கனவு கண்ட உயர்வு திடீரென உன்னிடம் வரும். நீ எதிர்பார்க்காத உயர்வு உன்னை தேர்வு செய்யும். நான் உன் வாழ்க்கையின் மீது எழுதுகிற தீர்ப்பை கேள். உயர்வு உன் பெயரைத் தேடி வரும். நீ ஓட வேண்டிய அவசியமே இல்லை. நீ தாழ்ந்து நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. நீ உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் உன்னை நிரூபிப்பேன். நீ உன் வாழ்க்கையில் உணரும் நேரம் வரும். இது என் முயற்சி அல்ல. இது என் தேவன் செய்த முன்னேற்றம். மக்கள் உன் வாழ்க்கையை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். இவனை இவளை இப்படி சற்றும் நேரத்தில் எப்படி உயர்த்திவிட்டார் தேவன். நீ எதிர்ப்புகளை சந்தித்தாய். அது உன்னை நிறுத்தவில்லை, உயர்த்தவே தயாராக்கியது. நீ தோல்விகளை சந்தித்தாய். அது உன்னை குறைக்கவில்லை, அதிசய வெற்றிக்கான வழியை சீராக்கியது. நீ தள்ளப்பட்டது, ஆனால் அது உன்னை சேதப்படுத்தவில்லை. அது உன் குரலை வலிமையாக்கியது. இப்போது பார்க்கும் அந்த சிறிய மாற்றம் சாதாரணம் அல்ல. இது திடீர் உயர்வின் ஆரம்பம். உன் வாழ்க்கையின் மீது நான் இறுதி தீர்ப்பை எழுதுகிறேன். உயர்வு தடுக்கப்படாது. முன்னேற்றம் நிறுத்தப்படாது. தடைகள் வீழ்ச்சியடையும். நல்ல செய்திகள் தொடர் தொடராய் வரும். முயற்சிக்கு பலன் அதிகரிக்கும். உன் பெயர் உயர்ந்து நிற்கும். உன் வாழ்க்கை சாட்சியாக மாறும். என் பிள்ளையே, இது ஒரு துடிப்பான ஆசீர்வாதம் அல்ல. இது நீ எதிர்பார்த்த உன் வாழ்நாள் முன்னேற்றத்தின் பருவம். நான் சொன்னது இது நிறைவேறும். இது தாமதிக்காது. இது தடுக்கப்படாது. இது உன் வாழ்க்கைக்கே. நீ எவ்வளவு காலமாக அமைதியாக காத்திருக்கிறாய் என எனக்கு தெரியும். உலகத்திடம் சொல்லாமல், உன் குடும்பத்திடம் பகிராமல், உன் இதயத்தின் ஆழத்தில் நீ வைத்திருந்த ஒரு நாள் என் வாழ்க்கையும் மாறும் என்ற சிறிய நம்பிக்கையை நான் தீபமாக பாதுகாத்து வைத்தேன். மக்களுக்கு தெரியாது நீ எத்தனை முறை முன்னேற்றம் வரவில்லை என்பதில் மனம் உடைந்ததை.
எத்தனை முறை முயன்றும் கதவுகள் மூடியதை, எத்தனை நேரம் உதவிக்காக நீண்ட போதும் பதில் கிடைக்காததை. ஆனால் ஒவ்வொரு கண்ணீரும், ஒவ்வொரு நிசப்தமான ஜெபமும், ஒவ்வொரு தனிமையான இரவும் வானத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இன்று நான் உனக்கு அறிவிக்க வருகிறேன். உன் வாழ்க்கையில் திடீர் முன்னேற்றம் தோன்றும் நேரம் வந்துவிட்டது. உன் உயர்வை யாராலும் நிறுத்த முடியாது. முன்னேற்றம் நழுவி போன நாட்கள் இருந்தது. நீ விரும்பிய பதவி திடீரென வேறொருவருக்குப் போனது. நீ எதிர்பார்த்த உதவி நடக்காமல் போனது. நீ உழைத்த வேலை பலன் தராமல் இருந்தது. அதனால் நீ உன்னை ஒருநாள் குறைவாக நினைத்தாயோ? நீ தவறானவன் வள் அல்ல என் பிள்ளையே. தேவனின் நேரம் வர காத்திருந்தாய். முன்பு நீ முயன்றதை மக்கள் கவனிக்கவில்லை. ஆனால் இப்போது தேவன் உன் முயற்சியை உலகமே பார்க்கும் இடத்துக்கு கொண்டு வரப்போகிறார். நீ அமைதியாக உழைத்த ஆண்டுகள் இப்போது மகிமையோடு காட்சியளிக்கும் பருவமாக மாறுகிறது. நான் உன் வாழ்க்கையின் மீது விடுவிக்கிற ஆசீர்வாதத்தை கேள். திடீரென கதவுகள் திறக்கும். மறைக்கப்பட்ட காரணங்கள் நீங்கும். உன் பெயர் உயர்த்தப்படுகிறது. முன்பு மூடிய கதவுகள் மீண்டும் திறக்கப்படும். வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கையில் உயர்வு தெளிவாகத் தோன்றும். திடீர் முன்னேற்றம் என்றால் அது சாதாரண மாற்றமல்ல. அது உன் வாழ்க்கையை சில நாட்களில் பல ஆண்டுகள் முன்னேற்றம் அளவுக்கு பெரிய மாற்றம். நீ நினைக்காத இடத்தில் நேரம் திறக்கும். நீ எதிர்பார்க்காத மனிதர்கள் உதவி செய்ய வருவார்கள். நீ தேடிய உயர்வு உன்னை தேடி வரும். நீ எவ்வளவு வருடங்கள் பின்னால் நின்றிருந்தாயோ அத்தனை முன்னேற்றத்துடன் நான் உன்னை முன்னால் நிறுத்துவேன். உன் முயற்சியின் மதிப்பு உயர்த்தப்படும். உன் திறமை மறைக்கப்படாது. உன் உழைப்பை யாரும் தாழ்த்த முடியாது. முன்பு வாய்ப்புகள் கழன்றது உன் தவறல்ல. உன்னுடைய நேரம் இன்னும் வராததால்தான். ஆனால் இப்போது உன் நேரம் வந்துவிட்டது. நான் உன்னிடம் விடுவிக்கிற வார்த்தை, இனி உன் முயற்சி தாமதிக்காது. பலன் நிறுத்தப்படாது. உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அதிசயங்களை நீயே ஆச்சரியப்படுவாய். நீ வந்துவிட்டு நிற்கும் இடத்திலேயே மக்கள் உன்னிடம் கேட்பார்கள், எப்படி இப்படி திடீரென உன்னிடம் மாற்றம்? நீ பதில் சொல்லுவாய், என் தேவன் கதவுகளைத் திறந்தார். முன்பு மக்கள் உனக்காக கதவுகளை மூடியிருந்தால் இனி அந்தக் கதவுகளைத் திறக்க தேவன் அவர்களைத் தூண்டும். முன்பு உன் பெயரை அவர்கள் புறக்கணித்திருந்தால் இனி அவர்கள் உன் பெயரைத் தேடிப் பிடிப்பார்கள்.
முன்பு உனக்காக பேச யாரும் இல்லாதிருந்தால் இனி உன்னுக்காக பேச தானாக மனிதர்கள் வருகின்றனர். நீ தாழ்வு அனுபவித்த இடத்திலேயே உயர்வு வரும். நீ குறைவாக நினைத்த இடத்திலேயே தேவன் உன்னை மகிமையோடு உயர்த்துவார். நீ போராடித்தான் கடந்து செல்ல வேண்டியிருந்த இடத்திலேயே இனி நீ வெற்றியோடு நின்று சாட்சி சொல்லுவாய். இப்போது நான் உன் வாழ்க்கையிலிருந்து அகற்றுகிறேன். தாமதம், நிராகரிப்பு, கவனிக்கப்படாமை, வாய்ப்புகள் மூடுதல், தேவையற்ற தடைகள். இப்போது நான் உன் வாழ்க்கையில் நடக்கச் செய்கிறேன். உயர்வு, வாய்ப்பு, நன்மை, வளர்ச்சி, பெரிய முன்னேற்றம். உன் வாழ்க்கை எப்போதும் இதே நிலையாக இருக்காது என நீ நினைத்திருந்தாய். ஆனால் நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கை உயர்வு பெறும் பருவத்தில் நுழைந்துவிட்டது. நான் உறுதியாக அறிவிக்கிறேன், நீ முன்னேறுவாய், நீ உயரப்படுவாய், நீ முன்னிலையில் நிற்பாய். உன் பெயர் கௌரவமாகப்படும். உன் வாழ்க்கையில் திடீர் முன்னேற்றம் தோன்றும். உன் எதிர்காலம் உயர்வு கொண்டு நிரம்பும். என் அன்பான பிள்ளையே, நீ கனவு கண்ட உயர்வு இனி கனவு இல்லை. இது உன் நிதர்சனமாக மாறுகிறது. நான் பேசினேன். இது தடுக்கப்படாது. இது குறையாது. இது திரும்பாது. இது உன் வாழ்க்கைக்கே. என் அன்பான பிள்ளையே, இந்த செய்தியின் முடிவில் நான் உன்னிடம் சொல்ல வேண்டிய மிக ஆழமான உண்மை ஒன்று இருக்கிறது. உன் வாழ்க்கை திடீரென உயரவும் உன்னை மறைக்கப்பட்ட இடத்திலிருந்து முன்னேற்றப்படவும் தேவன் ஏற்கனவே கட்டளையிட்டுவிட்டார். நீ உன் வாழ்நாளில் எவ்வளவு துன்பம் அனுபவித்தாய், எவ்வளவு தடைகள் கடந்தாய், எவ்வளவு முறை முயற்சி செய்து தோல்வி அடைந்தாய் என்று நான் அறிவேன். நீ மனதில் யாருக்கும் சொல்லாமல் தாங்கிய பல புண்பாடுகள் இருந்தன. உன் கனவுகளை பாதுகாத்து நிற்க யாரும் உதவாத நாட்களும் உனக்கு இருந்தன. ஆனால் உன் தனிமையை நான் பார்த்தேன். உன் கண்ணீரை நான் எண்ணினேன். உன் தோல்விகளை நான் கவனித்தேன். உன் முயற்சியை நான் மறந்திருக்கவில்லை. மக்கள் உன்னை மறந்த காலங்கள் இருந்தது. உன்னுடைய பெயர் பட்டியலில் இருந்தும் யாரோ அதை கடந்து சென்ற நாட்களும் இருந்தது. நீ பார்த்த இடத்திலேயே முன்னேற்றம் யாரோ மற்றவரை தேடியது போல தோன்றிய நொடிகளும் இருந்தது. ஆனால் என் பிள்ளையே, அது உன்னை தாழ்த்துவதற்காக அல்ல.
உன்னை சரியான தருணத்திற்கு பாதுகாக்க தேவன் திட்டமிட்டது. ஏனெனில் உன் உயர்வு திடீரென வர வேண்டும். அது மக்களை ஆச்சரியப்படுத்தும் வகையில் வர வேண்டும். அது சாதாரண முன்னேற்றம் அல்ல, சாட்சியாகும் முன்னேற்றம். இப்போது நான் உனக்கு சொல்கிறேன், அதற்கான நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் அமைதி நடக்காத இடத்தில் மாற்றம் தோன்றப் போகிறது. முன்பு மூடிய கதவுகள் மீண்டும் திறந்து விடப்படுகின்றன. நீ அபாயமாக நினைத்த சூழல்கள் இப்போது உன்னை உயரத்திற்கே கொண்டு செல்லும் கருவிகள் ஆகப் போகிறது. நீ வருடங்கள் முழுவதும் காத்திருந்த வாய்ப்புகள் ஒரு வாரத்திலேயே நிகழ்வதை நீ காணப்போகிறாய். நீ பல ஆண்டுகள் முயன்றிருந்த உயர்வு சில நாட்களிலேயே உன் கைகளில் விழும். என் பிள்ளையே, இந்த செய்தியின் முடிவில் நான் உன் வாழ்க்கையின் மீது ஒரு தீர்ப்பை எழுதுகிறேன். உன் முன்னேற்றத்தை யாராலும் நிறுத்த முடியாது. நான் திறக்கும் கதவை யாராலும் முடிக்க முடியாது. நான் எழுதும் ஆசீர்வாதத்தை யாராலும் நீக்க முடியாது. நான் தரும் உயர்வை யாராலும் தடுக்க முடியாது. நீ இனி பின்னால் அல்ல, முன்னிலையில் இருக்கப் போகிறாய். நீ மறைக்கப்படாது வெளிப்படப் போகிறாய். நீ வாய்ப்பு கேட்க மாட்டாய், வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். நீ மக்களை பார்த்து காத்திருக்க மாட்டாய், மக்கள் உன்னை தேடி வருவார்கள். நீ எத்தனை காலமாக காத்திருந்த உன் வாழ்க்கையின் அந்த திடீர் முன்னேற்றம் இனி தாமதிக்காது, இனி நழுவாது, இனி திரும்பாது. இது உன் நேரம். இது உன் திடீர் உயர்வு. இது உன் பருவம். இப்போது உன் இதயத்தில் அமைதி எழும். உன் மனதில் நம்பிக்கை உயிர் பெறும். உன் எதிர்காலத்தில் வெளிச்சம் உதிக்கும். ஏனெனில் நீ இனி தனியாக இல்லை. உன் முன்னேற்றத்தை தேவனே நடத்துகிறார். நான் சொல்கிறேன் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் திடீர் உயர்வு என்று அழைக்கப்படும். இது நிறைவேறும். இது தடுக்கப்படாது. இது உன் வாழ்க்கை.